கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கொள்கை, கோட்பாடு, ஒழுக்கம் அதெல்லாம் ஆளாளுக்கு மாறுதுன்றீங்களே, அதான் அவங்க அவங்க என்ன தெரியுமா சொல்ல வராங்க? அந்த கேள்வியை கேட்குறவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தனி மனிதருடைய விருப்பம் தான் ஒழுக்கம்ன்றீங்க, ஆளாளுக்கு ஒழுக்கம் மாறுபடுதுன்றீங்க, அதுமா கொள்கைன்னு ஒன்று உருவாக முடியுமா அப்படின்னா, அவரவர் விருப்பத்தில் வாழணுன்றதே ஒரு கொள்கை தான். புரியுதா? கொள்கை என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, வரையறுத்தல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வரையறுக்காமல் வாழ்தல் அப்படின்றதே ஒரு வரையறை தான். அப்போ வரையறைன்றது ஒன்று போகாது. ஆனால் வரையறைக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரையறுத்தாமல் இருப்பேன்றது தான் வரையறை. என்ன எல்லை கோடுகள் இல்லாமல் இருப்பேன்றது தான் என்னுடைய எல்லை. என்னுடைய ஒழுக்கன்றது என்னன்னா, ஒழுக்கமற்று இருப்பது தான் என்னுடைய ஒழுக்கம். அப்படி தான் அதை புரிஞ்சுக்கணும். அப்படி தான் அது இருக்குது, அப்படி தான் உண்மையும் கூட. அப்போது வரையறை ஆள்காலுக்கு மாறினாலும் கூட ஆள் ஆளுக்கு மாறுவாங்கன்றது தான் உண்மை. பட் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றது ஒரு நல்ல கொள்கை தானே. எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ட்டு, அப்படி தானே. இப்போது கோயில் பூசாரி நல்லா இருக்கணும், கக்கூஸ் கழுவுரும் நல்லா இருக்கக்கூடாது. சரியா? இது சரியா? தப்பு தானே. கக்கூஸ் கழுவுறோம் எப்படி தான் இருக்கணும்? நல்லா இருக்கணும். கோயில் பூசாரி நல்லா இருக்கணும். கோயில் பூசாரி கெடுத்துட்டு கக்கூஸ் கழுவு நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லை. கக்கூஸ் கழுவுறவனுக்கு நல்லா வந்துட்டு கெட்டு போயிட்டு அவன் நல்லா இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. இங்கே பிரச்சனை என்ன தெரியுமா? அவன்லாம் நல்லா இருக்கிறான்னு தான் உனக்கு அரசியல்வாதி பேசிக்கிறான். இங்கே தான் பிரச்சனையே உங்களுக்கு. பிரச்சனை எங்கே அப்படின்னா, நமக்கு தெரியவே தெரியாது. ஆரியன்னா திறந்தவன் அர்த்தம். அவன் அந்த கா காவால வந்தான், காவால வந்தான், காவால வந்தான், சாகரநாதன் மேலே அடிக்கவே இல்லை. எந்த தான் காவால வந்தீங்கடா, மோந்து கிந்து காட்டுங்கடான்னாக்கா கூப்பிட்டு ஒரு ஆரியனை கூப்பிட்டு, எப்பா நீ காவால வந்தியாமே நாத்தடி தான் கேட்டால் அவனே ஆச்சரியப்பட, எந்த காவாடா, ஏதோ ஒரு பேரை ஒன்று சொல்லுவானுங்க, கைபர் போலான்னு, கை கைபர் கைபர் என்ன இது? நம்ம எங்கன்னா அந்த காவா போய் பார்த்தா பேசுகிறானுங்க. இந்த பக்கம் சம்மந்தமே இல்லை திராவிடன்றான். திராவிடம்னா என்னன்னு கேட்டேன்னா, அந்த பாப்பானை உள்ள விடா காட்டி தமிழன்னா எல்லாம் வந்துடுவான்டா. தமிழன்னா என்ன பண்ணுவான்? எல்லாம் திராவிடனா அவனும் வரமாட்டானா? எவனுமே வரமாட்டான், வரக்கூடாது, அதானே உண்மை. ஆனால் தமிழனை மட்டும் த மிளகால அரைச்சி வச்சுட்டானுங்க திராவிடர்கள். இப்போ தமிழ்னா திராவிடனா நீ? தெலுங்கர் தெளிவாக சொல்கிறாரு நான் தெலுங்கர்னு. மலையாளி தெளிவாக என்ன சொல்கிறாரு? மலையாளின்றாரு. கர்நாடகா தெளிவாக என்ன சொல்கிறாரு? கன்னடன்றாரு. இப்போ கேள்வி என்ன நமக்கு? கேள்வின்னா ஆ கொள்கை என்னான்ட்டு. இப்போ எது கொள்கை? இப்போ இதில் திராவிடம் ஒரு கொள்கையா? ஆதி பாப்பனை எதிர்ப்புன்றது ஒரு கொள்கையா? ஒரு மனிதனை எதிர்த்து எதிர்க்கிறது ஒரு கொள்கையா? இது கொள்கைன்னு ஒத்துனுக்கிறிய எப்படி அது?
இது ஒரு கொள்கையா? பூசாரி தான் நல்லா இருக்கணுன்றது கொள்கையா? கக்கூஸ் கழுவணும் தான் நல்லா இருக்கணுன்றது கொள்கையா? கக்கூஸ் கழுவணும் மட்டமானவன்றது கொள்கையா? எது கொள்கை? எல்லாரும் என்ன பண்ணா நல்லா இருக்கணும். இந்திய அரசியல் சாசனத்துக்குள்ளவே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் இதுதான் கொள்கையாக இருக்கணும்னு கட்டுப்படுத்தி வச்சுக்குது. எல்லாருமே அந்த கொள்கையை சொல்லி தான் கட்சியை ஆரம்பிச்சுக்கிறானுங்க. ஆனால் நடைமுறை எப்படிங்கிறானுங்க? நான் ஒரு கட்சிக்கான அரசியல் பண்ணுறேன்னே சொல்கிறான், அப்படித்தானே? திராவிடர்களுக்கான ஒரு அரசியல் பண்ணுறேன்றான் ஒருத்தன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ திராவிட திராவிடன்றது ஒரு கொள்கையா? இதுதான் திராவிட மாடலா? அப்போ கொள்கைன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொள்கைன்னா என்னன்னு தெரியாமே பேசிக்கிறானுங்க, அது கொள்கையாக வச்சுக்கின்னு அது ஒரு கொள்கையாக வச்சுக்கிறான் ஒருத்தன். அப்போ கொள்கைன்னா எதை வேணால் வச்சுக்கலாம், முட்டாள்தனத்தை கூட என்னவா வச்சுக்கலாம் ஒருத்தன், கொள்கையாக இருக்கலாம். மக்களை குழப்புறதே ஒரு கொள்கையாகவும் வச்சுக்கலாம். அப்போ கொள்கை ஆளாளுக்கு மாறுது. அப்போ கொள்கை ஒருத்தருடைய கொள்கை என்னன்னு யார் கண்டுபிடிக்கணும்? ஒருத்தருடைய ஒழுக்கம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஒழுக்கம் என்ன? உயிரோட விசேஷமானது. அவரவர் விருப்பம், தப்பு இல்லை. ஆனால் அவருடைய விருப்பம் என்னை அழிக்கிற மாதிரி இருக்குதா? இன்னொருத்தனை வாழ விடாமல் பண்ணுறதா? இன்னொருத்தரை மட்டமாக பார்க்குறதா? இல்லை இல்லை. அப்போ மட்டமாக பார்க்கக்கூடாதுன்றது தானே உண்மை. அப்போ மட்டமாக பார்க்காத. முதல்ல மட்டமாக பார்க்கக்கூடாதுன்னா ஒரு நிறுவனம் தானே. நான் ஒரு தனி நிறுவனம் வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோ. நான் அப்போ நான் ஒரு தனி நிறுவனமாக வச்சுனேன்னா என்ன பண்ணுவேன்? கொள்கை வகுத்து இந்து அறநிலைத்துறைன்றது எதுக்காக அரசு துறையாக மாறிடுது? ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குறதுக்கு சொல்லலாமா? கோயிலுக்கு எல்லாரும் போய் கும்பிடலான்ட்டு. அப்புறமா இந்துக்கள் மட்டும் வான்னு சொல்கிறது எப்படி அந்த கோயிலுக்கு உரிமையாகும்? அறநிலைத்துறை அரசுதுன்னா யார் கோயிலுக்கு வரலாம்? எல்லாம் தான் வரலாம். வக்பு வார்டு வாரியம் அரசுதுன்னா யார் மசூதிக்கு போகலாம்? யார் வேணால் போகலாம். இது சர்ச்சு வந்து மொத அரசுதுன்னா யாரெல்லாம் போகலாம்? போகலாம். அப்போ அரசு துறை அது அரசு கோயில்னா எனக்கு வெளியவே போட்டுக்கணும் இல்லை, இது அரசால் நடத்தப்படும் கோயில், இல்லை இது இது அரசால் நடத்தப்படும் மசூதி, இது அரசால் நடத்தப்படும் சர்ச்சுன்னு சொல்லணும்ல. அப்போ நான் என்ன பண்ணலாம் அங்கே போய்? எனக்கு அதில் தெளிவு இருக்குதா? சரி, அரசு துறை கோயில் கட்டுற மாதிரி பிரைவேட்டை நீ கோயில் கட்டிக்க வேண்டியது தானே. ஏன் த அரசு நீங்கள் எங்கள் இந்துக்களை ஏன் நீ அறநிலையத்துறை நடத்தலைன்னு சொல்லணுமா? தனியாக கோயில் கட்டி கும்பிடணுமா? நாங்கள் எங்களுக்கான கோயில்னு ஒருத்தன் சொல்லிட்டா நாங்கள் போக முடியுமா? போக முடியாது. அந்த அந்த மதங்கள்லாம் தெளிவாக இருக்குது. ரெண்டு மதமும் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. இவர் நிறுவனர், இவரை தாண்டி நீ யோசிக்கக்கூடாதுன்ட்டான். அது ஒத்துன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அது அவங்க பிரச்சனை, உன் பிரச்சனை இல்லையே. இந்தியாவில் எப்படி வாழலாம் அதை புரிய வைக்கணும்ல. என்னுடைய கொள்கை என்னடான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்துவாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஏன்? ஒரு இந்துக்கு பிரச்சனையே இல்லை. எந்த இந்துவுமே பக்கத்து வீட்டுக்காரன் கிறிஸ்தவனாக இருந்தால் அவன் கொடுக்குற சாப்பாடை வானான்னு சொல்லவே மாட்டான். ஈஸ்டர் கஞ்சி எவனாலும் வாங்கி குடிப்பான். எல்லா இந்துமே பாய் கல்யாணம்னா போயிடுவான். சொல்லு என்ன போக மாட்டேன்னு சொல்லுவான். நாங்கள்லாம் இந்துக்கள், நாங்கள் என்ன பண்ண மாட்டோம் பாய் கல்யாணத்துக்கு. ஃபஸ்ட்டு நிற்கிறவன் யாராக தான் இருப்பான். ஆ பாய் ஃப்ரெண்டே எதுக்கு தான்?
அப்போ இந்துக்கள் இருந்தால் தான் இப்படிலாம் இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறேன், இந்துக்களை ஒழுங்குபடுத்துறேன்னு சொல்லி அவங்கள கூட சண்டை போட சொல்கிறான். நியாயமா இது? சகோதரத்தை வளர்க்கணுமா, சண்டை போட சொல்லணுமா? இது ஒரு கொள்கையாக ஆக்கலாமா? ஆக்கக்கூடாது. சரி, இந்துக்கள்னாக்கா மாட்டுக்கறி சாப்பிட்டா அவன் இந்துவே இல்லைன்றான் ஒருத்தன். மாட்டுக்கறி சாப்பிட்டா அவன் யாரே இல்லைன்றான், இந்துவே இல்லைன்னா. அப்போ நான் இந்துவே இல்லைன்னா நான் கிறிஸ்தவனாவோ இஸ்லாமியனோ மாறிட்டான்னு போகிறான் ஒரு கூட்டம். மாறாம இருக்கிறானேன்னு நினைக்கிறான் அவன். மாட்டுக்கறி சாப்பிட்டீங்கன்னா இந்துன்னு வர சொல்லின்னு அங்கேயே வர சண்டை பண்ணுக்கிறதோட வந்துடுறேன் இந்த பக்கம்ன்றான் இன்னொருத்தன். இப்போ எது கொள்கை? எதை நான் கொள்கையை வச்சுக்கணும்? நான் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும். அவன் இந்துவாக இருந்தாலும் நல்லா இருக்கணும், கிறிஸ்தவனாக இருந்தாலும் நல்லா இருக்கணும், இஸ்லாமியனாக இருந்தாலும் நல்லா இருக்கணும், புத்திஸ்டாக இருந்தாலும் நல்லா இருக்கணும். எல்லாரும் மனிதன், எல்லாருக்கும் சாப்பாடு தேவை. அரசோட வேலை என்ன? எல்லாருக்கும் உணவு கிடைக்கணும், எல்லாரும் வீடோடு வாழணும், எல்லாரும் ரோட்டில் போகணும் வரணும், அப்படி தானே? எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கணும், அதானே செக்யூரிட்டிஸ். அதான் அதுதானே அரசாங்கமும் சொல்லுது. அப்போ அதுதானே கொள்கையை வச்சுக்கணும். அதை வச்சுக்க மாட்டேன் நான் திராவிடன்னா அது எப்படி கரெக்டு? நான் இந்துத்துவானா அது எப்படி கரெக்டு? இல்லை, அது மாதிரி மிஷினரிங்கெல்லாம் கூட இது வச்சுக்கிறாங்க. அவங்களாம் அளவில் கம்மியாக இருக்கிறதுனால கட்சியில் பெருசாக வராமல் இருக்கிறாங்க. கட்சியில் பெருசாக வராதவங்களுக்கு டார்கெட் பண்ணி அவங்களுக்கு சாதகமாக பேசுறதா சொல்லி ஒரு கூட்டம், அப்படி தானே? அப்போ கொள்கைன்னு எங்கே இல்லை? இங்கே கொள்கைலாம் இல்லை. நாங்கள் ஆட்சி ஆளணுன்றது தான் கொள்கையாக இருக்குதே தவிர கொள்கை ஆட்சி ஆளணும்னு நினைக்கல. கொள்கை நல்ல கொள்கையை போட்டுட்டு யார் வேணால் ஆட்சி ஆளலாம் தானே. அரசியல் அமைப்பு நல்லா இருக்குது, அரசியல் அமைப்பை எடுத்து ஆள்றவங்க சரியில்லை, அதான் பிரச்சனை. இப்போது பிரச்சனை எங்கே? அரசியல் அமைப்பு சரியாகுது, அது அது அதில் உள்ள இருக்கிற சட்ட திட்டங்கள்லாம் சரியாக தான் வச்சுக்குது. அது சட்ட திருத்தம் மாட்டினாலும் மசோதாலாம் நிறைவேற்றுறாங்க. நாளைக்கு பசுவதை சட்டம்னு போட்டால் யார் தப்பு? போடக்கூடாதுன்னு சண்டை போடுறோம். விவசாயிகளுக்கு எதிராக சண்டை போடுறோம். எதனால் போட முடியுது நம்மளால்? அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக இவங்க செயல்படுறாங்கிறதுனால போட முடியுது. இவங்களை எதிர்த்து பொதுமக்களுக்கு ஒரு வேலையான்னு கேட்குறேன் நான். இது புரியாமல் சில பேர் ஒத்துக்கணும் கூட்டமும் இருக்குது. அப்படித்தானே? கண்ணை மூடின்னு மற்ற மதக்காரெல்லாம் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் ஆமான்னு ஒத்துக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. இது அகண்ட பாரதம் இந்துக்களுக்கானதுன்னு சொன்ன உடனே மற்றவங்களாம் இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதே தப்பு இல்லையான்னு கேட்குறேன் நான். அந்த மாதிரி கூட்டமும் ஒன்று இருக்குது. மற்றவங்களாம் இங்கே இருந்துன்னு இந்துக்கள்லாம் முட்டாள்னு சொல்கிற கூட்டமும் இங்கே இருக்குது. இவனுக்குள்ளே ஜாதி இது, இவனுக்குள்ளே ஏற்றத்தை அப்படி இருக்குது, நாங்களாம் அப்படி இல்லை, நாங்கள் புனிதமானவனே சொல்கிறோம். அது கல், அது மண், அது மட்டை, அது மயிருன்னே ஒருத்தன் சொல்கிறான். அவனுக்கு சுதந்திரமும் இருக்குது, அவன் அதை புக்காவும் வச்சுன்னு பேசுகிறான். ஆனால் அவனை கிரிட்டிசைஸ் பண்ண என்ன தூக்கி போட்டான் உள்ள. நான் எல்லா மதத்தையுமே கிரிட்டிசைஸ் பண்ணேன், ஒத்துக்கலையே. சும்மா உள்ளே இட்டு போட்டு விட்டானே. கேஸ் என்னாச்சும் போட்டு என்ன அது கம்ப்ளீ கம்ப்ளீட்னா பண்ணல, பண்ண மாட்டேன்றானே. எப்பயும் க்ளோஸ் பண்ணலையே, ஓப்பன்லேயே வச்சுக்கிறானே. முதல்ல வாய் தந்த மாதிரியே இருக்குது, எப்போ மூடுன்னு தெரியாது எனக்கு. நல்லா இல்லையே. அப்போ இந்த நாட்டோட இந்த இந்த அரசியல் அமைப்போட இந்த அரசியல் வாதிகளோட கொள்கை எப்படி இருக்குது? ஏமாந்தவனே பயந்தவனே அடங்குறவனை அடக்கி வைக்கிறது ஒரு வேலையாக வச்சுன்னுதே தவிர எல்லாம் நல்லா இருக்குன்ற எண்ணம் வரவே இல்லையே. நான் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும், என் பேரன் நல்லா இருக்கணும், என் பேத்தி நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறான். எல்லாம் தானே நல்லா இருக்கணும். இங்கே அங்கே ஓப்பன் ஆகுதான்னு கேட்குறேன் நான். ஒரு ஒருத்தனும் பேசிட்டு என்ன செய்யறான்னாக்கா அவனும் ஒரு தன்னுடைய வாரிசு சின்னதாக இருந்தால் கூட அவனுக்கு ஒரு வாரிசு இருந்தால் அதை எடுத்து வந்து முன்னாடி நிறுத்தி வச்சிடறான்.
அப்போ எது கொள்கையாக இருக்குது இங்கே எல்லாருக்கும்? நான் மட்டும் வாழணுன்றது தான் கொள்கையாக இருக்குது. நான் தான் சொல்லுங்கிறேன், நானும் வாழணும் நீயும் வாழணுன்ட்டு. இங்கே நானும் வாழணுன்றது தான் முதல்ல. நான் வாழாமல் உன்னை வாழ வைக்க முடியாது. எனக்கு நீந்த தெரியும்னா உன்னை என்ன பண்ண முடியாது, கரை சேர்த்த முடியாது. நான் வாழலைன்னா உன்னை வாழ வைக்கவே வாய்ப்பே இல்லவே இல்லை. நான் வாழணும் நீ வாழணும், இதுதான் கொள்கை. நான் நல்லா இருக்கணும் நீயும் நல்லா இருக்கணும். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் தப்பு. நான் நல்லா இல்லாமல் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதும் நான் புனிதமானவன் கிடையாது. சும்மா அதெல்லாம் பொய். நான் நல்லா இருந்தால் தான் நீ எப்படி இருப்ப, நல்லா இருப்ப. என்னை நல்லாக்கி பாருங்க, நீங்களாம் நல்லா இருப்பீங்க. என்னை வசதியாக்கி பாருங்க, நீங்கள் இன்னும் நல்லா இருப்பீங்க. நான் இந்த மாதிரி உயரமாக இருந்தாலும் உங்களை எல்லாரையும் பார்க்க முடியுது என்னால். இந்த மாதிரி கம்பீரமாக இருந்தாலும் இன்னும் நாலு பேர் பார்ப்பான். இது வரைக்கும் விசாரிக்காத ஒரு ஒரு ஆள் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறார், இவர் என்ன கூட தான் வேலை செஞ்சவர். ஏன் சார் காற்று தான் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குது. புரியுதா? அப்போ கொள்கை என்னவா இருக்கணும்? எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு கொள்கை, அதுதான் நம்மளுது. அப்படி தான் யோகக்குடில், அதுதான் வல்லரசு. இது யோகக்குடில்னா என்னை நேரில் வந்து கடவுள் தெரிஞ்சுன்னு போகலாம். வல்லரசு என்னை வந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் அந்தந்த இடத்துலேருந்து என்ன பண்ணலாம், செயல்படலாம். செயல்படாத ஒரு கொஞ்சம் கூட்டத்தை நான் சேர்த்து வச்சுன்னு உட்காந்துக்கிறேன். நானும் மண்டி ஆகிட்டு இப்போ நாலு டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா பண்ணுவேன் நான்? அந்த பஞ்சர் டயருங்கெல்லாம் மாட்டி விட்டு உட்காந்துக்கிறேன். எவ்வளோ தான் காற்று வச்சாலும் ஏந்துக்க மாட்டேங்குது அந்த டயரு. ம் அப்பப்போ பஞ்சர் ஆயிடுது. பஞ்சர் ஒரு காரணம் வர சொல்லுது. ம் சிம்பிளாக செய்யணும் கூட செய்ய மாட்டேங்குதுங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ம் ஒரு எட்டு டயர் வண்டி எந்து நிறைய பஞ்சர் ஆயிடுச்சு. ஒன்று வீல் கைட்டுன்னு ஓடிச்சு. முதல்ல ஒரு வீல் கைட்டின்னு போச்சுன்னு இன்னொரு வீலில் போட்டு விட்டேன். இந்த மாதிரிலாம் கொள்கை எப்படி இது எல்லாருக்கும்? அவங்களுக்கு அந்த ஆர்வமே இல்லை. நான் வாழணும், பித்தியார் வாழ வைக்கணுன்ற ஆர்வமே இல்லை. வந்துட்டோம், என்னால் முடியல, வேறு யாருன்னா வச்சுன்னு செய்யணும், விட்டும் போக முடியல. லெட்டர் ஒன்று எழுதி கொடுத்துடலாம் தானே, ராஜினாமா எழுதி என்னால் முடியுது வானான்னு சொல்லி விட்டுடலாம் தானே, அதுவும் செய்யறதுக்கு இல்லை. முடியாதுன்னு சொல்ல மாட்டேன்றான். இதுதான் பிரச்சனை. முடியாதுன்னா மொத்த காசு அந்த அழுத்தம் போட போகிறான்னு பயம் வரும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ கொள்கை எப்படி இது மனுஷங்கிட்ட புரியவே இல்லை அவனுக்கு. வந்தோம் வாழ்ந்தோம் செத்துருவோம். நான் நல்லா வாழணும், பித்தியார் நல்லா வாழ வைக்கணும், இவ்வளோ தான் விஷயமே. அதுக்கு செயல்படுறதுக்கு என்ன பிரச்சனை? முடியல. அப்போ க அப்போ கட்சியாளர்கள்லாம் ஆட்சியாளர்கள்லாம் எப்படி தான் வருவானுங்க? ஒரு சின்ன விஷயமே நம்மளால செய்ய முடியலன்னா அடுத்தாள் எப்படி இருப்பான்? அப்போ ஏன் இந்த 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 உலகம் இந்த நாடு ஏன் திருந்தலைன்னா நான் திருந்தலை. ஒரு தனிநபர் திருந்த மாட்டேன்றான் எவ்வளோ சொன்னாலும். ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு உபதேசம் வந்து பயிற்சி பண்ண வைக்க முடியுது. ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு அரசியல் கட்சியை வளர்க்க முடியல என்னால், என்னால் முடியல. அப்போ கொள்கை எப்படி இது ஒரு ஒருத்தனுக்கும்? நான் என் பொண்டாட்டி பிள்ளை கா குடும்பத்தை பார்த்தா போதும்னு நினைக்கிறான். அதுக்கப்புறமா உபரி டைம்லாம் இருக்குது, வேற ஒன்றா செய்கிறான். அடுத்தவன் குடி கெடுக்கிறது, நாலு பேரை கூப்பிட்டு வச்சு சாராயம் கொடுக்குறது, இதெல்லாம் செய்ய முடியுது அவனால்.
அதெல்லாம் செய்கிறான். என்டர்டைன்மெண்ட் பண்ணுறான், வேற எல்லாம் போகிறான், எதுவுமே செய்யலைன்னா சொல்லவே முடியாது, வேற எல்லாம் செஞ்சுக்கிறான். ஆனால் என்ன செய்யலை? அப்போ எப்படிங்கிறான் மனுஷன்? உங்களை எப்படி பதினாறு பேர் எப்படி எப்படி சொல்கிறான் அப்படி தான் எல்லாம். இப்போ இந்த உலகம் எப்படி தான் இருக்குதே. ஆ சோம்பேறி, வ வளமாக வாழணும்னு நினைக்காதவன் இப்படி தாங்கிறான். ஆர்வப்படுறதுக்கு இங்கே யாரும் தயாராக இல்லை. புதுமையை கண்டுபிடிக்கவோ இந்த வள இந்த உலகத்தை வளமாக்கணுன்றதோ இல்லவே இல்லை. அது யாருன்னா ஒருத்தன் எழுதி குத்தி அவனா ஒருத்தன் வளர்னான்னா அது தான் சரின்னுங்கிறான். சொந்தமாக பேசவே இல்லை அவன். ம் சொந்தமாக பேசுகிறவனே யாரும் ஒத்துக்கவும் இல்லை. நடிகர்களை தான் என்ன பண்ணுங்கிறான், எல்லாரும் ஒத்துக்கிறான். சொந்தமாக பேசுங்கிறானாலும் பேச மாட்டேன்றான். சொந்தமாக பேசுனா என்ன பண்ண மாட்டேறான்? கற்று கொடுத்தாலாம் ம் எனக்கு சொந்தமாக பேச வராதுன்னு அவனே முடிவு பண்ணிடுறான். எனக்கு சொந்தமாக பேச வராது, ம் போனால் நான் உன் முதுகில் ஏறி உட்காந்துக்கிறேன் என்ன பண்ணேன்? அந்த மாதிரி கொள்கை உள்ள மனிதன் இந்த உலகத்தில். அதனால் கொள்கை இந்த இது அடுத்தவங்க பேசுறது ஒழுக்க கோட்பாடு ஒன்று டிஸ்டர்ப் பண்ணுறோம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நேரான மனிதராக இருந்தால் எல்லாருக்கும் உதவணும்னு நினச்சிட்டிங்கன்னா எனக்கு எந்த மதத்தை மேலேயோ எந்த இது மேலேயோ எனக்கு வந்து இது கிடையாது, வன்முறை கிடையாது, வன்மை வெறியாட்டம் கிடையாது. இன்னொரு மதத்தை அழிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. ஏன்னா அது சரி கிடையாதுன்னு எனக்கு தெரியும். உனக்கு தான் ஒத்துக்க முடியல. அவங்களுக்கு புரியுது, இவனை வளர்ந்தாக்கா இந்த மதங்கள்லாம் இருக்காதுன்னு அவனுக்கு புரியுது. அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் எப்படி தாங்கிறீங்க? ஏன் இந்த மனிதனை எதிர்க்கிறாங்கன்னா இவன் வசதியாக போயினுக்கிறான், இவனை எதிர்க்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கிறீங்க. கிடையவே கிடையாது. வசதி அவனுக்கு விஷயமே இல்லை. நான் வாழ்றது அவனுக்கு விஷயமே இல்லை. நான் வாழ வாழ என்ன ஆகிடும்? நான் சரி சரின்னு சொல்லும்போது என்ன ஆயினுக்கும்? இங்கே இருக்கிறதெல்லாம் அசிங்கெல்லாம் காணாமல் போயிடும். ஆல்மா மாட்டுக்கறி சாப்பிட்டு இந்துன்னுவீங்க நீங்கள், அது அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. புரியுதா? கடவுள் இருக்குதுன்ட்டு மதம் இல்லைன்னுவீங்க, இது இவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நிறுவன நிறுவன மதங்களுக்கு நிறுவனர் இல்லாமல் போயிடுவார் என்ற பயம், நிறுவனம் மட்டும் இந்துக்கு எல்லாருமே இந்துவாயிடுவாங்களே என்ற பயம். ஏன் பார்ஷியாலிட்டி இருந்தால் தான் அவன் எப்படி இருக்க முடியும்? தலைவராக இருக்க முடியும். நீங்கள்லாம் பிரிஞ்சிருந்தால் தான் அந்த சிங்கத்தால் என்ன பண்ண முடியும்? வேட்டையாட முடியும். நாலு மாடு ஒன்றான்ட்டிங்கன்னா சிங்கல்ல அதை விட வேற்றுக்கிற வாசியை வந்தால் கூட நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதனால் உங்கள் ஒற்றுமை என்ன பண்ணா சீர்குலைக்கிறோம். ஒற்றுமையை சீர்குலைக்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொல்லி ஒற்றுமை ஆக்கிறதுன்னு ஒரு கொள்கை வச்சுக்கிறான். நம்மளாம் திராவிடர்கள் வந்துருங்க, புரியுதா? இங்கே நம்ம அது மாதிரி கொள் கொள்கை வகுத்து வகுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கிறீங்க? ஏமாந்து போய் சங்கங்களை வச்சுக்கின்னு சின்ன சின்னதாக கூட்டம் கூட்டமாக மாறி ஒற்றுமையாகிறீங்க. நம்ம எல்லாருமே மனிதமே மொத்தமே யார் தான்? ஒன்று தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதுதான் கொள்கை நமக்கு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.